Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, அப்பப்போ எடுத்த வீடியோவை ஒரே விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அன்றைக்கி ஒரு நாள் பார்த்திங்கன்னா மதிய லஞ்சே முடிச்சிட்டோம். சுண்டல் குழம்பு முருங்கைக்காயெல்லாம் போட்டு சூப்பராக வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம் எல்லோரும். அதுக்கப்புறம் மீன் எடுத்துகிட்டு வந்து எனக்கு மீன் குழம்பு வச்சு கொடு அப்படின்னு சொன்னாங்க. குழம்பு இருக்கும்போது திரும்ப இன்னொரு குழம்பு வைன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நானும் ரெண்டு நேரத்துக்கு வர்ற மாதிரி குழம்பு செஞ்சு வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வச்சு கொடுன்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே வச்சு தரலேன்னு சொல்லி வாதாடிட்டு இருந்தோம்னா குடும்பத்தில் சண்டை தான் மிச்சம் அப்படின்ட்டு வச்சு வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது என்ன மீனுன்னு கூட அவங்களுக்கும் தெரியல. வாங்கிட்டு வரும்போது என்ன மீன் கேட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது என்ன மீன் சொல்லுங்கள், வீடியோவில் சொல்லணும்னு சொன்னதுக்கு எனக்கு பேர் மறந்து போச்சு அப்படின்ட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். நான் பார்த்திங்கன்னா செல்லில் பார்த்துட்டு தான் மீன் குழம்பு வச்சேன். சின்ன வெங்காயம் ஒரு பவுல், பெரிய பவுல் நிறையா உளிச்சிட்டு அதுக்கப்புறம் பூண்டு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டேன். அப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடு கடுகு போட்டேன்னா என்னென்னு ஞாபகம் இல்லை, வெந்தயம் போட்டேன். ஆனால் அதை போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் சின்ன பவுலில் ஒரு பவுலுக்கு கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டு நல்லா வதக்கி வச்சுட்டேன். அதுக்கிடையில் இங்கே லஞ்ச் சாப்பிட்டதுக்கப்புறம் சேர்ந்த பாத்திரமெல்லாம் இருந்தது. அதை அப்படியே ஒன்று ஒன்றா தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சிடலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கிட்டு ஒரு வேலை செய்ய செய்ய அங்கிட்டு ஒரு வேலை செஞ்சால் தான் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி எனக்கே கடுப்பு கொண்டு போய் கிடந்தா கிடக்குதுன்னு அப்புறம் ரொம்ப நேரம் விட்டுருவேன். சிங்கில் அப்படியே பாத்திரமும் விட முடியாது. அதனால் அப்படி அப்படியே கை கையாக கழுவிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி பழம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்புத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு கடாயில் போட்டு வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். ஆனால் குழம்பு சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. டேஸ்ட்டு நான் பார்க்கவே இல்லை. ஆனால் சத்தியமாக தண்ணி தேவையான அளவு ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் புளி கரைசல் கரைச்சி விட்டு ஊற்றிட்டேன். புளி ஊற்றுற வரைக்கும் பார்த்தனே டேஸ்ட்டு கூட பார்த்துக்கலாம். ஆனால் மீன் போட்டதுக்கப்புறம் பார்க்கக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் நான் வந்து எதுவுமே பார்க்கல. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து பார்த்துட்டு உப்பு மட்டும் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதை மட்டும்தான் போட்டேன். அதுக்கப்புறம் நான் டேஸ்ட்டே பார்க்கல. ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன், இது எடுத்து ஒரு ரெண்டு வாரம் இருக்கும், இப்போ தான் வாய்ஸ் ஓவரே கொடுக்குறேன். அதனால் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆக மொத்தத்தில் நான் வந்து டேஸ்ட் பார்க்காம நான்வெஜ் குழம்பு, அதுவும் மீன் குழம்பே செஞ்சுட்டேன். செமையாக இருந்ததுன்னு சொன்னாங்க. மறுநாள் வந்து தீந்துருச்சு. முதல் நாள் வச்சேன், நைட்டு சாப்பிட்டாங்க. அப்புறம் மறுநாள் காலையில் சாப்பிட்டாங்க, மதியம் சாப்பிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது. நல்லா மணக்க மணக்க தேங்காய் பால் ஊற்றிட்டு மீனை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு சிம்லேயே வச்சுருந்தேன். கடைசியாக கருவேப்பிலை போட்டு இறக்கி வச்சுட்டேன். நல்லா சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டாங்க. பசங்களுக்கு ஈவினிங் வந்து பாலாற்றி கொடுத்துட்டு டியூஷன் அனுப்பியாச்சு. அவங்க வந்து டியூஷன் போயிட்டாங்க. எனக்கு வந்து வேறு வேலை எதுவும் இல்லை. ஒரு குழம்புக்கு ரெண்டு குழம்பு வச்சாச்சு. எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் பார்க்கு போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வரலாம், செத்த நேரம் நடந்துட்டு அப்படின்ட்டு பார்க்கு போயிட்டோம் நானும் என் தங்கச்சியும். வாக்கிங்லாம் ஓரளவுக்கு போயிருப்பேன் அன்றைக்கி. ஐயாயிரம் ஸ்டெப் போனால் மூவாயிரம் ஸ்டெப் போனால் தெரியல, ஷார்ட்ஸில் பார்த்தா தெரியும், சாரி மன்னிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மறுநாள் எடுத்த வீடியோ. சாப்பாடு வச்சு விட்டேன், மீன் குழம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சா மெதுவாக தான் செஞ்சிட்ருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு காலையில என் பையன் வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டான். அப்புறம் கொஞ்சமாக தான் இருந்தது, திரும்பவும் குழம்பு வைக்கணுமே அப்படின்ட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன குழம்பு வச்சேன் அப்படின்றது கூட மறந்து போச்சு. கடைசிக்கு இந்த நிலமையில தான் இருக்குது. கடுகு டப்பா பார்த்திங்கன்னா கழுவி வச்சுருந்தேன். அதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் போட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். அப்பப்போ தீர தீர ஃபில் பண்ணி வச்சுருவேன். கடைசியாக இது என்ன குழம்புன்றதே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்படியுமா விலாக் ஷேர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாவரைக்கிற வேலை இருந்தது, அந்த வேலையும் பார்த்துட்டே இருந்தேன். இது பார்த்திங்கன்னா இடியாப்பத்துக்கு மாவு அரைச்சிட்டு முறுக்கு கரைச்சேன். இப்போ தான் ஞாபகம் வருது கொஞ்சம் கொஞ்சமாக. முறுக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சிகப்பரிசி மாவு போட்டு அரைச்சி வச்சேன், ஒரு படி மட்டும் போட்டு. இந்த முறுக்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு படி முறுக்கு போட்டு அது கால் பங்கு மட்டும் உடச்ச கடலை அதை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அந்த மாவோடைய உப்பு, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓமம் கசக்கி சேர்த்துட்டு அப்படியே முறுக்கு குழலில் ஊற்றி முறுக்கு குழலில் போட்டு அப்படியே புழிஞ்சு சுட வேண்டியதான். மாவை அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிகப்பரிசியும் உளுந்தும் ஒன்றா சேர்த்து போட்டு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கம் மாவு ரெடி ஆயிடுச்சு. எள்ளும் அதுக்கப்புறம் ஓமமும் போட்டு நல்லா இந்த மாதிரி சுட்டு எடுத்துட்டேன். கொஞ்சம்தான் சுட்டேன், ரொம்பலாம் சுடலை, பாதி அளவு சுட்டுட்டேன். அது வந்து உடனே தீந்துருச்சு. கொஞ்சம் டக்கு டக்குன்னு எடுக்கும், கொஞ்சம் சவக்கு சவக்குன்னு இருந்தது. அப்புறமா நல்லா வேக விடவும் சூப்பராக இருந்தது முறுக்கு. அதிகமாக சுடுறதில்ல, அப்பப்போ மாவு அரைக்கும் போது ஏதோ தோணுச்சுன்னா செய்வேன், இல்லைன்னா அப்படியே விட்டுருவேன். உடச்ச கடலை மாவு சேர்த்தனால நம்ம வந்து ஓலை ஓலை பக்கோடாவோட இது அந்த அச்சு வச்சு போட்டிருக்கலாம். ஆனால் நான் போடல, பரவாயில்ல நம்ம ஓலை பக்கோடா இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். தீபாவளி பலகாரம் போ செய்கிறேன் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ரவா லட்டோடு நின்று போச்சு. அதுக்கப்புறம் இந்த முறுக்கு செஞ்சேன். கொஞ்சம் ஃபஸ்ட்டு சுட்டது வந்து சவக்கு சவக்குன்னு இருக்குமோ, அதை நான் வீடியோ கூட ஷேர் பண்ணல. இதே மாதிரி முறுக்கு முன்னாடியெல்லாம் செஞ்சுருப்பேன், அதை ஷேர் பண்ணியிருப்பேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். சிகப்பரிசி மாவுக்கு வேறு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வரும். அதுக்கு அப்புறம் ஊருக்கு போயிடுவோம். அதனால் நமக்கு அதிகமாக மாவு தேவையில்லைன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். முறுக்கு வந்து இவ்வளோ தான் சுட்டிருந்தேன். தங்கச்சிக்கும் எங்கள் தம்பி அவங்களுக்கும் பங்கு பிரித்து எடுத்து வச்சுட்டு மீதியை பேக் பண்ணிட வேண்டியதான்.
அப்படியே கொஞ்சம் சுட்டாலும் சரி நிறையா சுட்டாலும் சரி குதிங்கால் வலி பொறுக்க முடியறதில்ல. கீழே உட்காந்து சுட்டால் தான் திருப்தியாக இருக்கும். நின்றுக்கிட்டே சுட்டாவெலாம் ஆகாது. ஒரு பலகாரம் செய்யணும்னா அடுத்தவங்க துணையும் வேணும். நம்மளே செய்யணும்னா அசந்து போயிடுவோம். அப்புறம் அந்த பலகாரத்துக்குள்ளேயே போக மாட்டோம். அதனால் அளவாக போட்டு அளவாக சுட்டுக்கிறது. மறுநாள் பார்த்திங்கன்னா காலையில் இடியாப்பம் புழிஞ்சிட்டு தேங்காய் பால் வச்சுட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சாப்பிட்டாச்சு. வெயிட்டு குறைக்கிறேன் வெயிட்டு குறைக்கிறேன்னு சொல்லிட்டு வெயிட்டும் குறைக்கல, ஒன்றும் குறைக்கல. அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் செஞ்சேன். ஒற்றை அடித்தேன். இது வந்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க, புதன் வியாழன் வெள்ளி மூணு நாள் எடுத்தது. ரேண்டமாக எடுத்ததை விலாகாக ஷேர் பண்ணியாச்சு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணக்கூடாது, ஒற்றை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வேறு வழி இல்லை, என்னால் ஒற்றை அடிக்க ஆகாது. அவங்க என்றைக்கு லீவ் இருக்கோ அன்றைக்கி தான் அடிப்பாங்க. அது வெள்ளிக்கிழமை தான் அவங்களுக்கு லீவ். அதனால் அன்றைக்கி தான் க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஆயுத பூஜை க்ளீனிங் எல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் சாமியே கும்பிடுவோம். அதுக்கப்புறம் என்றைக்கு எங்கள் அவங்களுக்கு என்றைக்கு லீவோ அதுக்கப்புறம் தான், அதாவது ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் ஆயுத பூஜையே வரும். அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் கும்பிடுவோம். அந்த மாதம் ஃபுல்லாக கும்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு லீவு முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஆயுத பூஜையை கொண்டாடுவோம். க்ளீன் பண்ண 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 நான் வந்து லெமன் ரைஸ் கிளறி வச்சிட்டேன். சிம்பிளாக தான் செஞ்சேன், அதிகமாக ரிஸ்க் எடுத்து சமைக்கலை. காஃபி கேட்டாங்க, முறுக்கு கேட்டாங்க, கொண்டு போய் கொடுத்தேன். சவக்கு சவக்குன்னு கொண்டு வந்துட்டாங்க. போன்ட்டு கொண்டு வந்துட்டேன். வர காப்பி போட்டு கொடுத்தாச்சு. வர காப்பியும் இல்லை, காப்பித்தூள் சேர்க்குறதுல சுக்கும் மல்லித்தூளும் மட்டும், நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். கிச்சனுக்கு வந்துடுவாங்க இன்னைக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு. ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருக்காங்க. நம்ம வந்து மேலோட்ட வேலை தான், அதிகமாக எந்த வேலையும் செய்யறதில்ல. இந்த பெட்ரூம்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு உள்ளே உட்கார சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து நானும் என் பையனும் உள்ளே உட்காந்துக்கிட்டோம். ஃப்ரிட்ஜு மேலே இருந்ததெல்லாம் இந்த கூடையில் போட்டு கொண்டாந்து உள்ளே வச்சாச்சு. இன்னும் கசகசன்னு ஃப்ரிட்ஜு மேலே எதுவும் வைக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன். ஆனால் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்ச முன்னாடி ஒவ்வொரு பொருளாக வெளியில் எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜு மேலே நிறச்சி எடுத்துருவோம். இப்படி தான் எல்லோர் வீட்லேயும் நடக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஏசியெல்லாம் க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுட்டாங்க. க்ளீன் பண்ணால் வீடே ஃப்ரெஷ்ஷாக தெரியுது. நாங்கள் சாமி கும்பிட்றதுக்குள்ளே திரும்பவும் ஓட்டுற வந்து அடைஞ்சிருமா என்னன்றது தெரியல. சாமி கும்பிட்ற அன்னைக்கு திரும்பவும் சும்மா அப்படியே ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடணும். ஒரு வே கழுதைக்கு வேலையும் இல்லை, நிற்கிறதுக்கு நேரமும் இல்லை அப்படிம்பாங்களே. கழுதைன்னு சொல்லுவாங்களோ நாய் சொல்லுவாங்களான்னு தெரில. அது மாதிரி ஒரு வேலையும் இல்லை. இந்த எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு காப்பி போட ஜூஸு போட முறுக்கு திங்க அப்படின்னு சுற்றிட்டு அலையிறோம். அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு மணி எட்டாயிருச்சு கொடுக்குறதுக்கே. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அடுப்பு மேடையெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு வீடெல்லாம் தொடச்சி குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்கே மணி எட்டு எட்டரைக்கு நெருக்கிருச்சு. பசங்களாம் டியூஷன் போயிட்டு வந்து பசிக்குது பசிக்குதுன்னாங்க. அட இருங்கப்பா, இப்போ தான் ஒற்றை அடித்து முடித்தாங்க உங்கள் அப்பா, நான் அந்த வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கேன், பொறுமையாக இருங்க அப்படின்னு சொன்னேன். என் பையன் பசி தாங்க மாட்டாமல் தங்கச்சி வீட்டில் சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன் அன்றைக்கி. அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு சிகப்பரிசி தோசை, வேர்க்கடலை சட்னி. என் பொண்ணு வறுக்க சொல்லியிருந்தேன், வறுத்துருந்தா. வந்ததுக்கப்புறம் சட்னி அரைச்சிட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டோம். ஒரே டயர்டு, சும்மா உட்காந்துருந்தா கூட இவ்வளோ டயர்டாக இருக்குதுன்றது இன்றைக்கி தெரிஞ்சு போச்சு.
ஒட்டை அடிச்சுட்டு அவங்க வெளியில் போயிட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு என் பொண்ணும் தூங்க போயிட்டா. அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க, தோசை ஊற்றி கொடுத்துட்டு நானும் தூங்க போயிட்டேன். அவ்வளோ ஒரு அலுப்பு. நீங்களாம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வீடு க்ளீன் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். எங்களுக்கும் க்ளீன் பண்ண மாட்டோம், ஆனால் அன்றைக்கி தான் எங்களுக்கு லீவ், அதனால் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். நான் தூங்க போகிறேன். பிளாக் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை, thanks for வாட்சிங்.